நூறு சதவிகித வாக்குப்பதிவை வலியுறுத்தும் வகையில் பசுமை நேசக்கரங்கள் அறக்கட்டளை சார்பாக குறும்படம் வெளியிடப்பட்டது மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை வல்லாளக்கரம் ஊராட்சி பகுதியில் நூறு சதவிகிதம் வாக்குப்பதிவை வலியுறுத்தும் வகையில் ஓட்டுக்கு பணம் பெறாமலும் சாதி மதங்களை கடந்து பாராளுமன்ற தேர்தலில் மக்கள் வாக்களிக்க வேண்டும் என வலியுறுத்தி குறும்படம் வெளியிடப்பட்டது இந்த நிகழ்ச்சிக்கு சாமி செல்வம் தலைமை தாங்கினார் பசுமை நேசக்கரங்கள் அறக்கட்டளை நிறுவனர் ஆர் ஆர் பாபு வரவேற்புரையாற்றினார் ஓய்வு பெற்ற காவல்துறை துணை கண்காணிப்பாளர் சச்சிதானந்தம் தேர்தல் விழிப்புணர்வு குறும்படத்தை வெளியிட்டார் அதை சமூக விழிப்புணர்வு அமைப்பாளர் அப்பர் சுந்தரம் பெற்றுக்கொண்டார் தேர்தலில் எல்லோரும் வாக்களிப்போம்

அங்கே சாரு நாங்கள்லாம் போய் அங்கே எது போனோம் அங்கே போன பழைக்கான்